ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஒரு பூ மார்க்கெட் பார்க்க போகிறீங்க. சத்தியமங்கலம் பூ மார்க்கெட்டு. இது ரொம்ப ஃபேமஸான பூ மார்க்கெட்டு. இங்கே வந்துட்டு தோட்டத்தில் விளையிற பூவை எட்டு வந்து இங்கே கொடுப்பாங்க. இங்கே கொடுத்து அங்கே லைனாக உட்காந்துட்ருக்காங்க பாருங்கள். அவங்க கிட்ட கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க படியில் ஏலம் விடுவாங்க. மொத்தமாக ஏலம் விடுவாங்க. ஒரு படி வந்துட்டு 120 அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா ஏலம் விட்டு சில்லறையாக வாங்குறவங்களும் வாங்குவாங்க, மொத்தமாக வாங்குறவங்களும் வாங்குவாங்க. அந்த விசேஷ காலங்களில் கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியாகவும் இருக்கும். மற்ற டேஸ்லலாம் கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கும், மீடியமாக தான் விலையும் இருக்கும். அப்புறம் அதே மாதிரி ஏலம் விட்டுட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது அப்படின்னா யாரும் வாங்க மாட்டாங்க. வாங்காமல் அப்படியே இருந்தது அப்படின்னா அப்படியே ரேட் ரெடி படிப்படியாக படிப்படியாக குறைஞ்சி 40 20க்கெல்லாம் வந்துச்சு அப்படின்னா சில்லறை வியாபாரம் அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி தான் பூ மார்க்கெட்டில் விற்பனை செய்கிறாங்க. அதே மாதிரி இங்கே எல்லா பூவுமே வரும். முல்லை, மல்லி, ஜாதி முல்லை, காக்கடா, கனகாம்பரம் எல்லாமே வரும். எல்லாமே ஏலம் விட்டு தான் வந்து எடுப்பாங்க. எல்லா மொத்தமாக, அதாவது பூ மண்டி வச்சுக்கிறவங்களுக்கும் மொத்தமாக வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு, அப்புறம் சில்லறையாக வாங்குறவங்க, அப்புறம் இந்த கல்யாண விசேஷத்தில் அவங்க வாங்குறவங்க, அந்த மாதிரி எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் சத்தியமங்கலம் பூ மார்க்கெட் ரொம்ப ஃபேமஸான ஒரு மார்க்கெட்டு. நாங்கள் போயிட்டு 2 படி முல்லைப்பூ மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். ஒரு படி 40 ரூபா, 2 படி நான் 60 80 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டோம். அம்மா பூ வியாபாரம் பண்ணுறதுனால 2 படி மட்டும் போதும்னு சொன்னாங்க, வாங்கிட்டு வந்துட்டோம். நீங்களும் ஒரு நாளைக்கு சத்தியமங்கலம் பூ மார்க்கெட்டுக்கு வாங்க. Thank you.